சரி, கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம். <laughs> சூப்பரா இருக்கு.
என்னத்த பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா? ஓ சிங்சானா? ஐயோ நான் மேட்ச் வர பார்க்கணுமே. எடி செல்வி, ரிமோட்டை என்கிட்ட கொடு.
டேய், நான் சொன்னதை மறந்துட்டியா? நான் இன்னைக்கு என்னெல்லாம் சொல்றேனோ அதெல்லாம் நீ கேட்கணும், இல்லனா அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
சரிம்மா தாயே, நீயே டிவி பாரு. சரி, இவ கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே. ஏ செல்வி, செல்வி இங்க வா. எடி உன்னை அம்மா கூப்பிடுறாங்க,
போய் என்னன்னு கேளு.
ஏடி செல்வி, அம்மா உன்னைய தாண்டி கூப்பிட்டாங்க.
எனக்கும் காது கேட்டுச்சு, நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். என்னன்னு நீயே போய் கேட்டு நீயே செய்.
எடி இதெல்லாம் அநியாயம்டி.
டேய், எதுடா அநியாயம்? நீ எப்பவும் சோஃபால படுத்து டிவி பார்த்துட்டு கிடப்ப, நான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் தான் எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருப்பேன். நீ சும்மா கிடப்ப, நான் எல்லா வேலையும் பார்க்கணும். இன்னைக்கு நான் சும்மா கிடப்பேன், நீ எல்லா வேலையும் போய் பாரு.
எடி நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேங்கிறதுக்காண்டி உன் வேலையை நான் செய்யணும்னு அர்த்தமா? அதெல்லாம் செய்ய முடியாது.
ஓஹோ அப்படியா? அப்ப சரி, இரு நான் போய் அம்மா கிட்ட சொல்றேன்.
அம்மா தாயே, நானே எல்லா வேலையும் செய்யறேன்.
<laughs> அந்த பயம் இருக்கணும். இவனை இப்படியே விடக்கூடாது. நம்மள எத்தனை வாட்டி அதை செய் இதை செய் நீ ஆயிரத்தெட்டு வேலை வாங்கியிருக்கான். இன்னைக்கு நம்ம இவனை எல்லா வேலையும் செய்ய வைக்கணும்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யலாம்? சரி, கேரட்டு பீன்ஸ் எல்லாமே இருக்கு. வெஜிடபிள் பிரியாணி மாதிரி போட்டுற வேண்டியதான். டேய், வீட்டுக்குள்ள எதுக்குடா ஓடிக்கிட்டு இருக்க? என்னடா கிச்சனுக்குள்ள வந்திருக்க? எதுவும் வேணுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, ஏதோ செல்வி செல்வின்னு கூப்பிட்டீங்கல்ல, எதுக்கு கூப்பிட்டீங்க? நான் செல்வியில கூப்பிட்டேன், உன்னையவா கூப்பிட்டேன்? நீ அங்கிட்டு போ, செல்விய கூட்டிட்டு வா. செல்வி கிட்ட எல்லாம் எந்த வேலையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்கேன். என்னது, நான் காண்றது கனவா இல்ல நனவா? என்னடா சதீஷ், உடம்பு உடம்பு முடியலையா? என்னென்னமோ உளறிட்டு இருக்க? அம்மா சொல்லுங்கம்மா, என்ன வேலைம்மா செய்யணும்? செஞ்சுட்டு போறேன், எனக்கு ஆயிரத்தி எட்டு சோழி இருக்கு. டேய் மகனே, உன்னை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா. இன்னைக்கு தாண்டா வாழ்க்கையில உருப்படியா என்ன வேலை செய்யணும்னு கேட்டிருக்க. ஆ, நல்லா பெருமைப்பட்டுக்கலாம். சரி சொல்லுங்க. டேய், அந்த வெங்காயத்தை வெட்டி வை, கேரட் இருக்கும், கேரட் பீன்ஸ் அது எல்லாத்தையும் காயெல்லாம் வெட்டி கொடு. என்ன சாப்பாடு செய்ய போறீங்க? ஏய், உனக்கு பிடிச்ச வெஜிடபிள் பிரியாணி போட போறேன். நான் கூட சிக்கன் பிரியாணி போட போறீங்களோன்னு நினைச்சேன். அதுலயும் எனக்கு பிடிச்ச வெஜிடபிள் பிரியாணியா? நான் எந்த காலத்துல எனக்கு வெஜிடபிள் பிரியாணி பிடிச்சிச்சின்னு நான் சொன்னேன்? உங்களுக்கு என்ன காய் இருக்கோ அதை போட்டு ஒரு சோறை பொங்கி போடுறீங்க. இதுக்கு வெஜிடபிள் பிரியாணின்னு வேற ஒரு பேரு. டேய் சும்மா கடடா, உனக்கு பிடிச்சதான் எல்லாம் செஞ்சு கொடுப்பேன். சரிடா தங்கமே, அங்க போய் வெங்காயத்தையும் கேரட்டையும் வெட்டி கொடு. ஆ சரி சரி. எப்பா என் புள்ளைக்கு அறிவு வந்துட்டு, கடவுளே நான் கும்பிட்ட தெய்வம் என்னை கைவிடல. என் பிள்ளை இவ்வளவு சீக்கிரம் திருந்துவான்னு நான் நினைக்கவே இல்ல. இப்பவே கேட்டு அந்த வேலை செய்யட்டுமா இந்த வேலை செய்யட்டுமான்னு கேக்குறான். கடவுளே, இன்னைக்கு தான் என் வயித்துல பாலை வாத்தான். நான் ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வாங்கினா கூட எங்க அம்மா இவ்வளவு பெருமைப்படுவாங்களான்னு தெரியல. இப்படி வெங்காயம் தக்காளி வெட்டி கொடுக்கறதுக்கு இவ்வளவு பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க. டேய், இந்த வெங்காயத்தை உரி. இந்த வெங்காயத்தை உரிக்கணுமா? ஐயோ சரி, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. இந்த நிலைமைய என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்களே. டேய், புலம்பாம வேலையை பாரு. நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு. என்னாச்சு இவளுக்கு? கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா? இப்படி சோஃபா மேல ஏறி நின்னு ஆடிட்டு இருக்கா? எடி செல்வி, எடி செல்வி. ஆ மம்மி, சொல்லுங்க மம்மி. எடி, என்னடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க? அம்மா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. என்னடி சந்தோஷமா இருக்க? அங்க நானா அங்க ஒருத்தன் இருந்துகிட்டு ஒரு நாள் வேலை செய்ய மாட்டான். இன்னைக்கு வந்து நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு சொல்லி வெங்காயத்தை உரிச்சிக்கிட்டு இருக்கான். இங்க என்னன்னா நீ குத்தாட்டம் போட்டுட்டு இருக்க. எடி, என்னடி நடக்குங்க? அதெல்லாம் அப்படித்தான். சரிம்மா. ஏம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. எடி, அவன் ஒருத்தன் இப்ப தாண்டி வெங்காயத்தை உரிக்க ஆரம்பிச்சிருக்கான். கொஞ்சம் பொறுமையா இரு, சாப்பாடு வரும். வீட்டுல என்ன நடக்கு? இவ செய்ய வேண்டிய வேலையை அவன் செஞ்சிட்டு இருக்கான், அவன் செய்ய வேண்டிய வேலையை இவ செஞ்சிட்டு இருக்கா. என்னமோ. ம். மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு. அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரு.
டேய் சரண், வேகமா போகாதடா, கொஞ்சம் நில்லுடா.
டேய், நான் எங்கடா வேகமா போறேன்? மெதுவா தான் நடந்து போறேன்.
பார்த்தா அப்பெல்லாம் தெரியல, ஏதோ சுசீலாவை பார்க்க வேகமா ஓடி போற மாதிரி தெரியுது.
டேய், என்னடா நீயும் ஓட்டுற? சும்மா கடடா.
சரி, நீ இந்த ஊருக்கு வரேங்கிறத சுசீலா கிட்ட சொன்னியா?
டேய் மச்சான், நான் ஃபோன் பண்ணாலும் சரி மெசேஜ் பண்ணாலும் சரி, என்னோட ஃபோன் காலையும் எடுக்க மாட்டிக்கா, மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ண மாட்டிக்கா. அதான்டா சரின்ட்டு நேர்லயே வந்துட்டேன். ஒரு பதிலும் சொல்ல மாட்டிக்கா. நான் அன்னைக்கு I love you சொல்லிட்டேன், ஆனா பதிலுக்கு லவ் you சொல்லவே மாட்டிக்காடா. ரெண்டு நாள் டைம் கொடுத்தேன், இப்போ ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. டேய், அதனால தான்டா அவளை பார்க்கணும்னு சொல்லி வந்துட்டேன்.
டேய், அப்ப பூமாரி அப்பா உன்னை கூப்பிட்டாங்கல்ல சாப்பிடவான்னு, அப்ப அதுக்காண்டி நீ போலையா?
டேய் மச்சான், இது என் வாழ்க்கடா. நான் என்னமோ சாப்பாட்டுக்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க.
டேய் மச்சான், நான் ஒன்னு சொல்றேன், நீ கோச்சுக்காத. எனக்கு தெரிஞ்சு சுசீலாவுக்கு உன்னை பிடிக்கலன்னு நினைக்கிறேன். டேய், உடனே முகத்தை சோகமா வச்சுக்காதடா. சரி, இன்னைக்கு தான் நம்ம போறோம்ல, நேர்லயே கேட்டு தெரிஞ்சுக்கோ, சரியா?
டேய், மனசுல அவ்வளோ காதல் இருக்குடா. நான் வெளிப்படையா சொல்லிட்டேன் I love யூன்னு. ஆனா அவ எதுவுமே சொல்லலையே. அப்ப என்னை பிடிக்கலன்னு அர்த்தமா?
டேய் மச்சான், அப்பெல்லாம் இருக்காதுடா. நீ ஏன் இப்படி உடனே சோகமாயிடுற? தயவு செஞ்சு உன் முகத்தை மாத்து.
ம் சரிடா.
சரண் அண்ணே வீட்டுக்கு வரேன்னாரு, இன்னும் ஆளே காணோம். அம்மாவும் அப்பாவும் வாசல்ல நில்லு நின்னு சரணை கூட்டிட்டு வா நாங்க. எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருக்கேன், இன்னும் ஆளே காணோம். ஏய் பூமாரி, என்ன இவ வரமாட்டேன்னு தானே சொன்னா, வந்திருக்கா. என்னடி, என்னைய வான்னு கூப்பிட மாட்டியா? அதான் வந்துட்டீல, அதுக்கு மேல என்ன வான்னு கூப்பிட? வா வா. என்னடி, வெளியில எங்கேயும் போறியா? இவ்ளோ நீட்டா கிளம்பி வந்திருக்க. ஏடி, வெளியில எல்லாம் எங்கேயும் போல, உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன். எது, என்னைய பார்க்கிறதுக்கு இவ்ளோ நீட்டா கிளம்பி வந்திருக்கியாவோ? சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஏடி, சத்தியமாடி உன்னை பார்க்க தாண்டி வந்தேன். ஆ சரி சரி சரிடி, எதுக்கு வந்த? சரண் வந்துட்டானான்னு தெரியலையே, வெளியிலயே ஆளை காணோம். ஒருவேளை வீட்டுக்குள்ள இருப்பானோ? எங்க இருப்பான் தெரியலையே, தெரிய மாட்டேங்கி. ஏடி சுசீலா, உன்னை தாண்டி கேட்டுட்டு இருக்கேன், வாய்க்குள்ள என்னத்தையே பேசிட்டு இருக்க, சொல்லு எதுக்கு வந்த? ஏடி ஒண்ணு இல்லடி, ஒரு முக்கியமான சம் டவுட் வந்துருச்சு, அதனால தான் உன்கிட்ட கேட்டு போலான்னு வந்தேன். அப்படியாடி, சரி, என்ன சம்முன்னு காமி, அதுக்கு ஆன்சர் சொல்லி தரேன். அது வந்துடி, நோட்டை வீட்ல வச்சுட்டு வந்துட்டேன். ஏடி, செம்ம டவுட்டுங்க, பிறகு நோட்டை வீட்ல வச்சுட்டு வந்துட்டாங்க. ஏடி, என்னடி உளர்ற, சொல்லுடி, என்னடி ஆச்சு உனக்கு? அதெல்லாம் ஒண்ணும் ஆகல. அம்மா, உங்க வீட்டுக்கு முக்கியமான விருந்தாளி ஒருத்தவங்க வராங்கன்னு சொன்னா வந்துட்டாங்களா? என்னது விருந்தாளா? அது யாரு? ஓ, சரண கேக்காளா? ஏடி, இனிமே தாண்டி வருவாங்க. அது சரி அது சரி, சரண பாக்குறதுக்காண்டி தானே வந்திருக்க? சீ சீ சீ, நானும் அவனை பார்க்கலாம் வரல, நான் சும்மா அந்த பக்கமா வந்து உங்ககிட்ட சம் கேட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம் தான் வந்தேன். ஓ, இத நான் நம்பணும். நம்பிட்டேன் டி, நம்பிட்டேன். டேய் மச்சான், சுசீலா இங்க நிக்கடா.
எல்லாம் உன்னை பார்க்கறதுக்காண்டி தான் வந்திருப்பா.
ஏய், உண்மையிலே என்னை பார்க்க தான் வந்திருப்பாளா? நான் வருவேன்னு அவளுக்கு தெரியுமாடா?
தெரிஞ்சிருக்கவும் செய்யலாம், தெரியாமே இருந்திருக்கலாம், யதார்த்தமா கூட வந்திருப்பா.
டேய், என்னடா சொல்ற? என்னை பார்க்க தான்டா வந்திருப்பா.
சரி சரி, உன்னை பார்க்க தான் வந்திருப்பா. சரி வா, உள்ள போலாம்.
வாங்க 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 சரண். என்னது சரணா? சரண் எங்க? உனக்கு பின்னாடி. ஐயோ அம்மா!